Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நல்லெண்ணெயை பற்றி பார்க்க போகிறோங்க. நல்லெண்ணெயில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. ஸோ நல்லெண்ணெயை வந்து யாருமே இந்த இந்த இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கே பயப்படுறோம், தயங்குறோம். ஏன்னா வந்து விலைவாசி அவ்வளோ இருக்குது. நல்லெண்ணெய்னா ஆதி காலத்துலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணுதுங்க. பருவம் அடைஞ்சாலே அந்த நல்லெண்ணெய் தான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க வாலிப பிள்ளைங்களுக்கு. அதை பற்றி இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி சொல்ல ப போகிற விஷயம் என்னென்னா, நல்லெண்ணெயில் வச்சு வாய் துர்நாற்றத்தை நம்ம அகற்ற போகிறோங்க. வாய் துர்நாற்றம் நூற்றில் எழுபது சதவீத மக்களுக்கு வந்து அதிகப்படியாக இருக்குது. அந்த வாய் துர்நாற்றத்தை எப்படி நம்ம போக்கணும்னா, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு காரணம் ரெண்டு காரணம்னு சொல்ல முடியாது, சொல்லிகிட்டே போகலாம் எக்ஸெட்ரா. ஆனால் வந்து அதில் இருக்கிற காரணங்களை நம்ம கண்டறியறதை விட நம்ம அதை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நல்லெண்ணெயில் வந்து டெய்லி எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வாயில் நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே ப்ரெஷ் பண்ணிட்டு வந்த உடனே அடுத்த வேலையாக வந்து நீங்கள் டெய்லி இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி வாய் கொப்பளிங்க. வாய் கொப்பளித்த உடனே அந்த வாயில் இருக்கிற நுண்ணுயிரிகள்லேருந்து எல்லா வித கெட்ட ஃபேக்ட்ரியாஸ்லேருந்து பல் சொத்தை, பல் வீக்கம், பல் வலி, நம்ம ஏகப்பட்ட பிரச்சனை பல்ல இருக்குது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு சொல்கிற மாதிரி நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து முதியோர் வரை இது எல்லாருமே செய்யலாங்க. இதை வந்து ஆயில் புல்லிங்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதிகாலை நீங்கள் எழுந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு அடுத்த வேலையாக இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு ஸ்பூன் வாயில் நல்லெண்ணெயை ஊற்றி வாய் கொப்பளித்து அது வெண்மை, அந்த நல்லெண்ணெய் வந்து ப்ரௌன் கலராக இருக்கும், அது வெள்ளை நிறமாக மாறுற வரைக்கும் வாயில் வச்சு நல்லா கொப்பளிச்சிக்கிட்டே இருங்க. நீங்கள் துப்பும்போது அதுவே தன்னால் எல்லாமே இறந்த செல்லாக வெளியே வந்துடும். அப்போ உங்கள் வாயில் இருக்கிற பல் சொத்தை, பல் வலி, ஈறு வீக்கம் எல்லாமே வந்து கம்ப்ளீட் கிளியர் ஆகிடுங்க. ஆரோக்கியமாக ஆகிறது நீங்களே உணர்வீங்க. அப்புறம் நம்ம உடம்புல வந்து கழிவுகள், அதிகப்படியான கழிவுகள் தேங்கி இருக்கும். நம்ம வந்து எந்த ஒரு பெயினாக இருந்தாலுமே உடனே நம்ம எடுக்கிறது மாத்திரை மருந்து தான். அந்த மாத்திரை மருந்தெல்லாம் நம்மளுக்கு உடம்புல என்னவா மாறி இருக்கும்னா கழிவுகள் தேக்கமாக இருக்கும். அந்த கழிவு தேக்கத்துக்கு என்ன ஆகும்னா நம்ம உடம்புல வேறு மாதிரி காமிக்கும். சைடு எஃபெக்ட், ஸ்கின் அலர்ஜி வரும், தோலில் அரிப்பு வரும், ஏதாவது ஒரு காயம் தழும்பு மாதிரி வீங்கும், அரி அது அரிச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வேறு மருந்து சாப்பிடுவோம். அதனால் இப்போ ஒரு வியாதின்னு எடுத்தோன்னா அதை பல வியாதியை உண்டு பண்ணுற காலமாக தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள், கழிவுகளை வெளியேற்றுறது, இது எல்லாத்துக்குமே உள் உறுப்புகளை, நம்ம உள்ளே இருக்கிற நரம்புகள் எல்லாமே பலன் பெறுங்க. நம்ம உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளும் பலன் பெறும். நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் எதுவாக இருந்தாலுமே இந்த நீங்கள் ஒரே ஒரு இதுதாங்க, ஆயில் புல்லிங் செஞ்சு பாருங்கள். ஒரு மாதன்றது நீங்கள் கண்டினியூவாக செஞ்சு பாருங்களேன். எனக்கு தெரிஞ்ச நன்மையை நான் யூஸ் பண்ணுறதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இந்த ஆயில் புல்லிங் செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.